அண்ணாமலைக்கு பின்னால் எல்லாரும் வயது முடிந்தவர்கள் தான் இருக்காங்களா? அலுசில்லு தானே அங்கேயும். அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதவிகரமாக இருப்பதற்குத்தான் வெளியிலிருந்து வேலை செய்யணும்ல. உள்ள இருந்தே வேலை செஞ்சா அது வெற்றி பெறாது. செயலுக்கு வரும் பொழுது அவருடைய உண்மை முகம் தெரியும். செயலுக்கு நெருக்கம் வந்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது. இல்லை தேமுதிக தான் இழுத்தடிக்கிறாங்களா, அவர்களை அணி சேர்ப்பதில் பெரிய கட்சிகளும் இழுத்தடிக்கிறாங்களான்னு பார்க்கணும்ல. நம்ம எப்பவுமே பெரிய கட்சிகளை குறை சொல்லவே மாட்டேங்கோமே, சின்ன கட்சிகளை தானே குத்து குத்துன்னு குத்துறோம். உண்மை என்னன்னா, KS அழகிரி வீட்டில் கூடியவர்கள், ப. சிதம்பரம் வீட்டிலிருந்து வெளியே வந்தவர்கள், இதுதான் உள்ளுக்கு நடக்கிற வேலை. KC Venugopal என்ற அகில இந்திய பொதுச் செயலாளராக காங்கிரஸ்ல இருந்தார்னா 5ஆம் தேதி சென்னை வந்து கையெழுத்து போட போகிறார், திமுகவுடன் ஒப்பந்தம் போட போகிறார் என்று சொன்னவர் வரவில்லை என்ற செய்தி தெரியுமா? இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை ஊழல் கட்சி என்று சொல்லவில்லை அப்படின்னு ஒரு சவால் விட்டு பாருங்களேன். எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியுடன் கூட்டணி வைக்கவில்லை, அதுவும் போட்டு பாருங்க. எல்லோரும் எல்லோருடனும் வச்சாச்சு. எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியுடன் கூட்டணி ஆட்சியில் அமரவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல திமுக தான் முதலையா இருக்கும்.
உங்கள் ஆரோக்கியத்தின் உற்ற நண்பன் ஹெல்தி ஸ்வீட் ஃப்ளார். உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
நான்காம் தூண் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் திரு TSS மணி அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின நாள்ல இருந்து திமுகவை வந்து அரசியல் கட்சி எதிரியா பார்த்தாரு, பாஜகவை கொள்கை எதிரியா வந்து வச்சிருந்தாரு. இப்ப அதிமுகவையும் வந்து ஊழல் சக்தி அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டு விமர்சிச்சிருக்காரு. இப்ப அந்த கூட்டணி தான் வைப்பாங்கன்னு நினைச்சோம் சார். நம்ம அதிமுக கூட விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் அவங்களுமே இருந்தாங்க. இப்ப வரலன்னு தெரிஞ்சதுமே அவங்களும் விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவரும் விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப அவங்க நிலைப்பாடுன்றது எப்படி இருக்கு? கூட்டணி அப்படின்றது எந்த நிலையில இருக்கு சார்?
இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை ஊழல் கட்சி என்று சொல்லவில்லை அப்படின்னு ஒரு சவால் விட்டு பாருங்களேன். எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியை ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லலை, எல்லோரும் எல்லாரையும் சொல்லியாச்சு. எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியுடன் கூட்டணி வைக்கவில்லை, அதுவும் போட்டு பாருங்க. எல்லோரும் எல்லோருடனும் வச்சாச்சு. எந்த அரசியல் கட்சி இன்னொரு அரசியல் கட்சியுடன் கூட்டணி ஆட்சியில் அமரவில்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல திமுக தான் முதலையா இருக்கும், முதன்மையா இருக்கும். பாஜகவுடன் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு நாங்கள் அதிகமான அமைச்சர்கள் உட்கார்வோம்.
98ல தொடங்கி என்ன 2004 வரை, அப்புறம் 4லிருந்து 14 வரை 10 ஆண்டுகள் எந்த அரசியல் கட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தோமோ, எந்த அரசியல் கட்சி தலைமையை மதுரையிலிருந்து சென்னை வரை தாக்குதல் சாதாரண விஷயமா? உங்களுக்கெல்லாம் பிறந்திருக்கவே மாட்டீங்க. மதுரையிலிருந்து சென்னை வரை தாக்குதல் எங்களுக்கு தெரியும். மதுரை முத்து அங்கே கையில் எடுத்ததுல தொடங்கி சைதாப்பேட்டையில எப்படி வந்து ட்ரெயின்ல வரக்கூடிய இந்திரா காந்தியை சைதாப்பேட்டையில உள்ள போய் அடிச்சாங்க யார் யார் என்பதிலிருந்து எழும்பூர்ல வந்து இறங்கும் வரை எங்களுக்கு தெரியும். புரியுதுங்களா? எங்க வயசுக்கு நேரடியாக பார்த்தது. அடுத்த ஆண்டே நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருகன்னு அவர்களுடன் கூட்டணி சேர்ந்ததும் தெரியும். அதனால இங்க எதிரெதிராக இருந்தவங்க அதிகபட்சம் ஊழல்னு சொல்வதையும் தாண்டி என்ன தாக்குதல் தொடுக்கும் அளவுக்கு போனவர்கள் கூட, கட்சிகள் தாக்குதல் தொடுப்பது அடுத்த கட்சி தலைவர் மேலனா சாதாரண விஷயம் கிடையாது. மதுரையிலிருந்து சென்னை வரை வந்து தொடர் வண்டியில தொடர்ந்து தாக்குதல் தொடுக்கணும்னா திட்டமிட்டு முறையாக அமைப்பாக்கப்பட்டு மீண்டும் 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 திட்டமிட்டு செய்யாமல் ஒரு தாக்குதல் நடக்காது. அதனால தாக்குதல் என்பது ஒவ்வொரு கட்சியும் அடுத்த கட்சிக்காரங்களை கொலை பண்ணாங்க, தாக்கினாங்க, நிறைய செய்திகள் இருக்கு. அது ஒரு நிகழ்வு, இது தொடர் நிகழ்வு. அதை நடத்தினவங்களை வருகனோ கூட்டணி சேர்வது என்பதாக நடக்கும். ஆட்சியில் உட்கார்ந்து 10 ஆண்டுகள் மன்மோகன் சிங் ஆட்சியில அதிகமான அமைச்சரவையில் உட்கார்ந்து அதுவும் நடக்கும். அதனால யாரும் யாருடனும் வெளிப்படையாக கூட்டணி சேராமல் இருந்ததும் இல்லை. யாரும் யாரையும் என்ன ஊழல் கட்சி என்று சொல்லாமல் இருந்ததும் இல்லை. யாரும் யாருடனும் இனி நாங்கள் சேரமாட்டோம் என்று சொல்லாமல் இருந்ததும் இல்லை. மீண்டும் சேர்ந்தது என்பதும் நடக்காமல் இல்லை.
ஏன்னா விஜய் அவர்களுக்கு அந்த கரூர் சம்பவத்தப்ப முதல்ல வந்து நின்னது எடப்பாடி அவர்கள் தான். அப்போ வரைக்குமே ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவரே வந்து கடுமையா விமர்சனம்ன்றது வைக்கிறாரு. நீங்க வந்து என்ன ஊழல் சக்தின்னு சொல்றீங்களா? நான் நீதிமன்றம் வரைக்கும் போய் என்ன நிரபராதியா நிரூபிச்சவன், நீங்க எப்படி என்ன சொல்லலாம்? அது கூட யாரை வச்சுக்கிட்டு சொல்றீங்க அப்படின்னு sengottaiyan அவர்களை மறைமுகமா இல்ல நேரடியா பேர் சொல்ல விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப இது அவரும் ஊழல் சக்தி தானே, அப்போ ஊழல் சக்தியை தானே நீங்களும் வச்சு ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
அதுதாங்க, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை ஆற்றுவாங்க. இதுவும் சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய செய்தியா இருக்கும். யார் யாருடன் கூட்டணி சேர்வார்கள் என்பது யார் முழுமையாக தங்கள் இலக்கை அடைய வேண்டும் என்ற வெற்றிக்கான கணக்குத்தான். எல்லாமே கணக்குத்தான். அதனால பிணக்குகள் மத்தியிலும் கணக்குகள் வந்துடும், அது இணக்கமும் ஆயிரும். அதனால யார் யார் கூட சேர்வார்கள், எப்படி வந்து ஆட்சி மாற்றம் என்று ஏற்படுத்துவது என்பதில் மட்டுமே இலக்காக இருந்தால் செய்வார்கள். எல்லாமே பிப்ரவரி மாதம் தொடங்கி இருக்குது. நிறைவுறும் பொழுதுதான் முழுமையாக தெரிய முடியும்.
இப்ப அதிமுக மட்டும் தான் விமர்சனம் வச்சுட்டு இருந்துச்சு, பாஜக எந்த விமர்சனமும் வைக்கல இன்னை வரையும் விஜய் அவர்கள் மேல. இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களும் வந்து விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன மாதிரினா, நான் வந்து இன்னும் விஜயை வந்து அடிக்க ஆரம்பிக்கல, விஜயா இருக்கட்டும் தாவேக்காவா இருக்கட்டும் இன்னும் அடிக்க ஆரம்பிக்கல, அடிக்க ஆரம்பிச்சேன்னா அது தாங்காது, அந்த அல்ற சில்லற பசங்கள்லாம் வச்சுட்டு வந்து பேசக்கூடாது நீங்க அப்படின்ற மாதிரியான சொல்ல கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க.
அண்ணாமலைக்கு பின்னால் எல்லாரும் வயது முடிந்தவர்கள் தான் இருக்காங்களா? அலுசில்லு தானே அங்கேயும். அண்ணாமலையை பொறுத்தவரை அவர் தெளிவாக தன்னுடைய அஜெண்டால இருக்கிறார். இன்னைக்கு பாஜக இல்லை என்பதை காட்டுறார். எப்பொழுதுமே அவர் யாருக்காக சேவை செய்ய வேண்டுமோ அதை செய்கிறார்.
இல்லையே, அவர் வந்து டப்பா இன்ஜின் சொன்னதால தானே இந்த கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. எங்களை பார்த்து நீங்க எப்படி சொல்லலாம், எங்க டபுள் சர்க்கரை நீங்க டப்பா இன்ஜின் சொல்றீங்களா?
நல்வாய்ப்பு இல்லை. விஜயை கடுமையாக எதிர்க்க வேண்டிய, விஜய் வருகையால் என்ன துவண்டு போயிருக்கக்கூடிய ஒரு கட்சியோ அரசியலோ தலைமையோ அதற்கு சேவை செய்யணும்னு சொன்னா தன் கையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு பாஜகவில் இருப்பதாக ஒரு அடையாளம் இருக்கு, அதுல நின்றுகிட்டு தானே பேசணும். அதனால அண்ணாமலை செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சார்பாக போய் முடியும். வெளியே பேசுவது என்பதை வைத்து எல்லோரும் பார்க்காங்க. அதை கணக்கு பார்த்து அதனுடைய தீர்வுல எது முடியும்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் முதல் எதிரின்னு சொல்லி செயல்பட்டு அண்ணாமலை செயல்பட்டாரா இல்லையா?
ஆமா.
தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு ஒற்றை தலைமை வந்துவிடக்கூடாது என்பதற்காக பாஜகவோ RSSஓ முனைகிறது என்பது ஜெயலலிதா காலத்திலிருந்து இருக்கும் உண்மையா இல்லையா? அதில் மீண்டும் தன்னை ஒற்றை தலைமையாக வந்து நிறுவிக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடியை எதிர்த்து செய்வது என்பது அண்ணாமலை செய்தார்னா கடந்த காலத்திலையும் யாருக்கு அது உதவி? அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படித்தான் என்ன செய்யும் செயல்பாட்டினுடைய விளைவு என்னன்னு பார்க்கணும். விளைவு அவர்களை பொறுத்தவரை இன்று, நாளை, நாளை மறுநாள், இனி எதிர்காலத்தில் அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உதவிகரமாக இருப்பதற்குத்தான் வெளியிலிருந்து வேலை செய்யணும்ல, உள்ள இருந்தே வேலை செஞ்சா அது வெற்றி பெறாது.
ஆனா நீங்க சொன்னீங்க கூட்டணி ஆரம்பிச்சதுல இருந்தே அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சதுல இருந்தே அவருக்கு அதிருப்தி இப்ப வரைக்குமே இருக்கு. ஆனாலுமே நாங்க வந்து முதலமைச்சர் ஆக்குவோம், எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு உறுதிமொழியெல்லாம் எடுத்திருக்காரே சார் அவரு.
உறுதிமொழி எல்லோரும் தானே எடுக்கிறாங்க. எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் அமைச்சர்களும் உறுதிமொழியை மீறலையா? உறுதிமொழிலாம் விளையாட்டுக்கே.
அதுக்கு நம்ம கடுமையா உழைக்கணும்ன்றத வரைக்கும் தொண்டர்களுக்கெல்லாம் வந்து அறிவுறுத்திருக்காரு.
கடுமையா உழைப்பாங்க, வரவு வருதானே எதுனாலும் உழைப்பாங்க. எல்லோருக்கும் இது வணிகம்ங்க.
சூதாட்டங்க, கணக்கு வழக்குங்க, எவ்வளவு வருவாய் கடைசியில் வந்துச்சுன்னு சொல்லி அள்ளி போடுறதை மட்டும் கணக்கு பார்க்கணும். அதற்காக என்ன வேணா பேசுவாங்க. அப்புறம் இவங்க எதிராளியை சொல்லும் பொழுது அன்னைக்கு நல்ல வாயி இன்னைக்கு என்ன வாயி அப்படின்னு பேசிக்குவாங்க. புரியுதுங்களா? அதனால பேசுவதை வைத்து மனிதர்களை தீர்மானிப்பதற்கில்ல, அது அறிவார்ந்த பார்வை அல்ல.
அப்ப நீங்க சொல்றது பார்த்தா இப்ப 6 தொகுதிக்கு ஒரு தேர்தல் பொறுப்பாளரா அவரை வந்து நியமிச்சாங்க இல்லையா, அதுல இருந்து இப்ப விலகி இருக்காரு அவரு. அப்ப வந்து எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் ஆக்கக்கூடாது, அதுக்கு நம்ம வேலை பார்க்க கூடாதுன்றதாலதான் விலகி இருக்காரா சார்?
செயலுக்கு வரும் பொழுது அவருடைய உண்மை முகம் தெரியும். செயலுக்கு நெருக்கம் வந்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சமா தெரியுது.
அப்ப தேமுதிக யார் கூட கூட்டணி வைப்பாங்க அப்படின்ற கேள்விக்குறி வந்து நீண்ட நாளா வந்து தொடர்ந்துட்டே போகுது. அவங்க ஏன் சார் ஒவ்வொரு தேர்தலுமே வந்து அந்த கூட்டணின்றதை வந்து இவ்வளவு இழுத்தடிச்சுட்டு போக காரணம் என்ன சார்?
இல்லை தேமுதிக தான் இழுத்தடிக்கிறாங்களா, அவர்களை அணி சேர்ப்பதில் பெரிய கட்சிகளும் இழுத்தடிக்கிறாங்களான்னு பார்க்கணும்ல.
ரெண்டு கோணத்துல பார்க்கணும்.
இழுத்தடிப்பது என்பது ஒரு பக்கத்துல இருந்து மட்டும் நடக்குமா? எப்பமோ நம்ம எப்பவுமே பெரிய கட்சிகளை குறை சொல்லவே மாட்டேங்கோமே, சின்ன கட்சிகளை தானே குத்து குத்துன்னு குத்துறோம். இது ஊடகவியலாளர்கள்ட்ட உள்ள பண்பா அப்படின்னு தெரியலையே, இல்லைங்களா? அப்படிதான் பார்க்கணும்.
ஏன்னா அவங்க கூட்டணின்றது வந்து அதிமுக கூட போற மாதிரி இருந்துச்சு. ஆனா சில முறை பாத்தீங்கன்னா அணுகுமுறையே எங்ககிட்ட இல்ல, யாருமே எங்ககிட்ட வந்து பேசவே இல்லை கூட்டணி பத்தி அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வச்சிருந்தாங்க.
அப்போ பெரிய கட்சிகள் உடைய அணுகுமுறையில் இப்போ கலைஞர் ஒரு விசிகாவையோ ஒரு புதிய தமிழகத்தையோ சேர்த்துக்குவார் ஒரு கட்டம். சேர்க்கும் பொழுது அவர்கள் சாதி கட்சிகள் அல்ல, சாதிக்கும் கட்சிகள் அப்படிம்பார். அப்புறம் விலைக்கு அடுத்த பக்கம் தள்ளி விட்டுருவாரு. அல்லது அவங்க இவங்க விலகி போயிருப்பாங்க, அவர்கள் சாதி கட்சிகள் வேறு. இப்போ வாய் தானுங்க, என்ன வேணா சொல்லலாம், தமிழ்நாட்டில் கேட்க ஆள் இருக்கு என்பது. இது எங்க மக்கள் மத்தியில், வாக்காளர் மத்தியில் என்ன பலவீனம்னு கேட்டீங்கன்னா நாம் எதை தீர்க்கணுமோ அதை சொல்லலாம். தமிழ்நாட்டில் நல்ல பேசினா முற்போக்காளர்ன்றிய, நல்ல எழுதினா புரட்சியாளர்ன்றிய, அவன் என்ன செயல்படுறான்னு பார்த்து அதுக்கு தகுந்தாலும் மதிப்பீடு செய்ய மறுக்கிறீங்க. இங்க பொது புத்தியே இப்படி மோசமா இருக்கு. நீங்க ஒவ்வொருத்தருடைய செயலை வைத்து அவனை முடிவு செய்யுங்கள். செயல் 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 மட்டுமே என்ன சரியான நிபந்தனை ஒரு மனிதனை மதிப்பீடு செய்ய, ஒரு கட்சியை மதிப்பீடு செய்ய, ஒரு தலைவனை மதிப்பீடு செய்ய என்ற முடிவுக்கு வாங்க. பேச்சினாலையும் எழுத்துனாலையும் ஏமாத்தாதீங்கடா அப்படின்னு சொல்லி இத்தனை நாளும் ஏமாற்றி வந்தவர்களை அடையாளம் கண்டுவிட்டு விலகி நின்று செயல் சார்ந்த ஒரு எதிர்காலத்தை படைக்க முடியும்.
இப்ப இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இப்ப திமுக கூட கூட்டணியில இருக்க காங்கிரஸே பாத்தீங்கன்னா உட்கட்சி பூசல் போயிட்டு இருக்கு. இதுல காங்கிரஸ்லயே 2 அணியா புரிஞ்சிருக்காங்க. ஒண்ணு தவெக சைடு போகணும், இல்ல இங்கதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்ப ராகுல் காந்தி அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு நட்பு இருக்கும்?
ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
ஏன்னா இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பாத்தீங்கன்னா
தனிநபர் தானே. ரெண்டு அணியா பிரிஞ்சிருக்காங்கன்னு எப்படி சொன்னீங்க?
அந்த உட்கட்சி பூசல்ல சொல்றேன் சார், செல்வ பெருந்தகை அவர்களுக்கு வந்து திமுகல தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கு. ஆனா இங்க எங்கேயுமே அவர் சொல்லலையே நாங்க திமுக கூட தான் கூட்டணியில இருக்கோம் அப்படின்றத சொல்லல.
சொன்னாரா உங்கள்கிட்ட? இருக்கோங்கிறது உண்மையா இல்லையா? உண்மைத்தானே சொன்னாரு.
உண்மை.
அதே சமயம் யார் கூட கூட்டணி எதிர்காலத்தில் என்பதை அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்ய வேண்டும்னு சொன்னாரா? அப்போ அவரை எப்படி இந்த பக்கம் மட்டும் சொல்லுவீங்க?
ஆனா அங்கேயே வந்து தவெக சைடு போகணும் அப்படின்ற மனநிலையிலும் சிலர் இருக்காங்க இல்லையா சார்?
புரியுதுங்களா?
அதனால.
ஏங்க, உங்களுக்கு செய்திகள் கிடைக்கலையா? சுத்தமா எல்லா ஊடகவியலாளர்களும் கிடைக்கலையா? அல்லது ஒரு சார்பு செய்திகளை மட்டுமே கிடைக்குதா? அல்லது எழுத்தாணி நிறுவனத்தின் உதவி பெறுவதனால், எல்லோருமே உதவி பெறுவதனால் நாங்கள் எழுத்தாணி நிறுவனம் என்ன சிந்திக்கிறதோ அதைத்தான் பேசுகிறோம் என்று ஊடகவியலாளர்கள் வந்து சூளுரை ஏற்றார்களான்னு எனக்கு தெரியாது. ப. சிதம்பரமும் ப. சிதம்பரம் மகன் கார்த்திக் சிதம்பரம் நேரடியாகவே 30 மாவட்ட தலைவர்களை கூட்டி ரகசியமாக நாம் திமுக பக்கம்தான் இருக்கிறான் என்று பேசினார் என்ற ரகசிய செய்தி உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், ஊடகவியலாளர் பலருக்கும் கிடைச்சிச்சு, வெளியே சொல்லலையே. KS அழகிரி என்ற முன்னாள் மாநில தலைவர், அவருடைய வீட்டில் ஒரு துக்க சம்பவம், அவருடைய மனைவி இறந்துட்டாங்க. அதற்காக அவருடைய அடக்கத்திற்காக ஒரு 30 மாவட்ட தலைவர்கள் காங்கிரஸ் கட்சியில வந்தாங்க. சிதம்பரத்தில் அவர் ஊர்ல வந்தவர்கள் எல்லாம் உட்கார்ந்து நாம் தவெக பக்கம்தான் போக வேண்டும் என்று பேசிக்கிட்டாங்க என்ற செய்தி உங்களுக்கு கிடைக்கலையே. இது பல உலகத்தால் கிடைச்சி வெளியே சொல்லலையே, புரியுதுங்களா? அதனால இவர்கள் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்ல வேண்டும், என்ன சொல்லக்கூடாது, எதை மறைக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்று ஊடகவியலாளர்களையே ஒரு சார்பாக ஆக்கக்கூடிய என்ன திமிங்கிலங்கள் இங்க இருக்கும் வரை உங்களுக்கு உண்மை செய்திகள் போய் சேராது. ஆனால் நீங்க முதல்ல சொன்னீங்களே, ரெண்டு அணியா இருக்காங்க, ரெண்டு அணி வேலையும் இப்படித்தான் நடக்கு. ஆனா நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? வெளியே வந்து சொன்ன ஒரு பிரவீன் சக்கரவர்த்தியையும் ஒரு செல்வ பெருந்தகை மாநில தலைவராக இருப்பதனால ரெண்டு பக்கமும் இடி வாங்கிக்கின்றவர். இதுதான் வந்து நீங்க கண்டுபிடித்திருப்பது. உண்மை என்னன்னா, KS அழகிரி வீட்டில் கூடியவர்கள், ப. சிதம்பரம் வீட்டிலிருந்து வெளியே வந்தவர்கள், இதுதான் உள்ளுக்கு நடக்கிற வேலை. மாணிக் தாக்கூர் வெளிப்படையா பேசுறவர், அதுதான் உங்களுக்கு தெரியுது. வெளிப்படையா பேசாதவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்களே, அதெல்லாம் வெளியே கொண்டாருன்னா இப்படி ஒண்ணு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அவர்கள் வந்து எதிர்காலம் காங்கிரசுக்கு என்று வரும்பொழுது உட்கார்ந்தே இருந்திருக்க கூடாது. திமுக கொடுக்கிற தொகுதிகளை வாங்கிக்கிட்டு அவங்க வேலை செய்யறதை ஏற்றுக்கிட்டு சார்ந்தே இருக்கக்கூடாது. நம்ம சார்புத்தன்மை இல்லாமல் வளரணும், காங்கிரஸ் கட்சியாக அது வளரணும் நினைக்கிறவங்க வேற மாதிரி சிந்திப்பாங்க. அங்கு வந்து புதிதாக வந்திருப்பவர்கிட்ட இருந்து அவ்வளவு தூரம் ஒரு கட்டுப்படுத்தல் வராது. கேரளாவும் தமிழ்நாடும் கர்நாடகாவும் தெலுங்கானாவும் ஆந்திராவும் புதுச்சேரியும் இப்படியாக கூட எதிர்காலத்தில் அவருடைய ரசிகர்கள் மூலமாக வரக்கூடிய இளையவர்கள் என்ற வாக்குகளையும் பெறலாம் என்பதற்காக தாவேக்காவுடன் போகலாமா என்ற சிந்தனையும் அவர்களுக்குள்ள இருந்துதான் ஆகும்.
அதை வெளிப்படுத்தியவர் KC Venugopal என்ற அகில இந்திய பொதுச் செயலாளராக காங்கிரஸ்ல இருந்தார்னா, 5ஆம் தேதி சென்னை வந்து கையெழுத்து போட போகிறார், திமுகவுடன் ஒப்பந்தம் போட போகிறார் என்று சொன்னவர் வரவில்லை என்ற செய்தி தெரியுமா? அதற்கு பொருள் என்ன தெரியலையே, புரியுதுங்களா? இத்தனை விஷயங்களுடன் ஒவ்வொரு கூட்டணியும் இருக்கிறது கூட்டணியாக என்று சொல்லுவோம், ஆனால் கூட்டணியாக இருக்க மாட்டோம்.
அப்ப அந்த கூட்டணிக்குள்ளேயே பல விஷயங்கள் வந்து நடந்தது.
பாஜகவும் அதிமுகவும் எடுத்துக்கிட்டா, பாஜகவில் அல்லது அதை வழிகாட்டுவதாக சொல்லக்கூடிய RSSல எடப்பாடி பழனிசாமியை எப்படி வந்து மேலும் குறையா சொல்லலாம், எப்படி கொடுமைப்படுத்தலாம், அவரை வந்து வளர விடாம செய்யலாம், இப்படி போக்குகளும் பார்க்கிறோமா இல்லையா? அவர்கள் ஆதரவு நாளேட்டிலேயே எடப்பாடி தாக்கி தானே அதிகம் போடுவாங்க செய்தி, பாஜக ஆதரவுமான நாட்டிலேயே. அப்போ அண்ணாமலையும் அந்த மாதிரி வகையரா தானே வரவாரு, அதில் ஒன்றா. இப்படியாக எல்லா கூட்டணிகளும் கூட்டணி இருக்கிறது என்று சொல்லுவோம், பிப்ரவரி கடைசியில் எது கூட்டணி என்பதை தீர்மானிப்போம் என்ற கட்டத்தில் இருக்காங்க.
இப்ப இதற்கிடையில சசிகலா அவர்களும் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கலாமா, இல்ல தன்னோட நிர்வாகிகளே வந்து ஆதரவாளர்களை நம்ம கட்சியில அந்த தேர்தலை நிறுத்தலாமா அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருக்காங்களே சார், அவங்க என்ன நினைக்கிறாங்க?
இல்லை, அவங்க எந்த குழப்பத்திலையும் இல்லை. VKS பொறுத்தவரை, VK சசிகலாவை பொறுத்தவரை அவர்கள் தொடர்ந்து வந்து அனைத்து இந்திய அதிமுக தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதிலோ, அம்மா ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதிலோ, திமுகவை ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதிலோ கொள்கை ரீதியாக மாற்று கருத்து சொல்லியிருக்காங்களா? இதுவரை சொன்னதில்லைல்ல. அதனால் அவங்கள்ட்ட பெரிய ஒரு புதிய சிந்தனை, புதிய மாற்றம் என்பதாக கண்டுபிடிக்க முயற்சி எடுத்தா ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து இதே போன்று பல நிகழ்வுகளை பற்றி பேசுவோம். நன்றி சார்.